ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கோவை சமையலில் ஒரு நல்ல ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான ஸ்வீட் மாதிரி இருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துகிட்டு ஒரு ஒரு கப் அளவுக்கு வந்து வெல்லம் எடுத்துக்கோங்க. அதுக்கு மூணு கப் அளவுக்கு வந்து அதே கப்பில் மூணு கப் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மெல்ட் ஆகட்டும். வெல்லம் நல்லா தண்ணியெல்லாம் மெல்ட் ஆகட்டும். இப்போ அதில் வந்து ஒரு நாலு வாழைப்பழத்தை வந்து ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம் அந்த டைமில். இப்போ பாருங்கள், நல்லா வந்து வெல்லம்லாம் கரைஞ்சிருச்சு. கரைஞ்சா மட்டும் போதும், பாகெல்லாம் பண்ண வேண்டாம். இப்போ நம்ம அரைச்சி விழுத ஒரு பவுலில் கொட்டிட்டு ரெண்டு கப் அளவுக்கு வெள்ளை ரவை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஏலக்காய் தூள் வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கரண்டி கொடுத்து நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வடிச்சிட்டு வெல்லத்தை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக வெல்லம் ஊற்றி உள்ளே ஃபுல்லாக வந்து ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாம் நம்ம கரைச்சிருக்கக்கூடியது எல்லாமே கரெக்டாக இருக்கும். இந்த மெஷர்மெண்ட்டில் பண்ணிங்கன்னா கரெக்டாக வரும். வேணும்னா பேக்கிங் சோடா கூட போடலாம். இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி ஒரு முப்பது நிமிஷம் வந்து ஊற வச்சுக்கலாம். அந்த டைமில் ஒரு பேனில் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். அதில் வந்து தேங்காயில் நல்லா பீஸ் பீஸாக வெட்டிட்டு முந்திரி திராட்சைகள்லாம் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு பாதியை மட்டும் இதில் சேர்த்துக்கோங்க. பாதி வந்து டெக்கரேஷனுக்காக வச்சுக்கலாம். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இந்த டைமில் பேக்கிங் சோடா வேணும்னா போட்டுக்கோங்க, தேவைப்படலைன்னா வேண்டாம், ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு கிளாஸில் ஒரு நா ஈவனாக இருக்கக்கூடிய கிளாஸில் வந்து நெய் தடவிட்டு உள்ளே வந்து இந்த மாதிரி ஸ்டஃபிங் கொடுத்து மேலே டெக்கரேஷன் கொடுத்து இட்லி சட்டியில் வந்து நம்ம வந்து போட்டு நல்லா ஒரு இருபது நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி டூத் பிக் வச்சு வெந்துருச்சாங்கிறத வந்து பார்த்துக்கோங்க. ஒட்டாமல் வந்துருச்சுன்னா கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ க கத்திகளை வந்து நல்லா ஓரங்களெல்லாம் எடுத்து விட்டு கமத்தோம்னா சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இது டிஃபனாகவும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம், டின்னர் டின்னராகவும் வந்து கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட் கூட. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குங்கிறத வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப்.